ஈவினிங்காக கடைக்கு போயிட்டு வரலாம் கிளம்பு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சிக்ஸ் தேர்ட்டிக்கு வரேன்னு சொல்லியிருந்தாங்க. அவங்க அப்படி சொன்னாலே இன்னும் லேட் ஆகும்னு எனக்கு நல்லாவே தெரியும். அதனால சரின்னு சொல்லிட்டு நான் பொறுமையாக தான் ரெடி ஆகிட்டு இருந்தேன். அதுக்கிடையிலே சரி குடிக்கிற தண்ணி சுத்தமாக இல்லை, பிடிச்சி வச்சிடலான்னு சொல்லிட்டு போயிட்டு மோட்ரு ஆன் பண்ணி பார்த்தேன். இங்கே பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக் அப்படிங்கிறதுனால தண்ணி எப்போ குறையுதோ அப்போ தான் வந்து ஆன் ஆகும். மற்ற எல்லா நேரமும் வந்து ஆன் பண்ண முடியாது. சரி ஆன் ஆகலைன்னு சொல்லிட்டு உள்ளே வந்துட்டேன். லைட்டாக இன்றைக்கி வந்து காம்பேக்ட் மட்டும் போட்டு லிப்ஸ்டிக் போட்டிருக்கேன். இதெல்லாம் போட்டுட்டு பாத்திரம் தாங்க தேய்க்க போகிறேன். வேறு வழி, நைட்டு வந்து டின்னர் ரெடி பண்ணோம் அப்படின்னா பாத்திரம்லாம் தேய்ச்சி க்ளீனாக இருந்தால் தான் செட் ஆகும் அப்படின்ட்டு இருக்கிற வேலை எல்லாத்தையும் நான் முடிச்சுட்டு தான் கிளம்ப போகிறேன். இந்த வேலையெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா ஆப்பிள் மில்க் ஷேக் மாதிரி ரெடி பண்ணி நானும் தம்பியும் குடித்தோம். அப்புறம் போயிட்டு தண்ணி ஆன் பண்ணி பார்த்தேன், தண்ணி வந்துச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா தண்ணி ரொம்ப மோசமான நிலைமையில வருது. தண்ணியில் அதிகமாக மண் வருது அப்படின்றதுனால ஒரு நாலு குடம் தூக்கி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் தான் பிடிக்கிற மாதிரி இருக்கும். அதுதான் வீடு வந்து சேஞ்ச் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்ருக்கோம். என்ன பண்ணுறதுன்னு தெரியல, கொஞ்சம் யோசனையாகவே இருக்குது.